ஹேர் ஆயில் இல்லைன்னா அந்த பொண்ணு கதறிடுவா இன்னைக்கு லைவ் இல்லைன்னா. ப்ளீஸ் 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 முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு போட்டு நீங்க டைப் பண்ணி அங்க அனுப்பணும் இந்த நம்பருக்கு. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு. குழுக்கள்லாம் அது தனியா, அது தனியா. பிளஸ் வாங்குறவங்க எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் வரும். சொல்லு பாப்பா, என்ன கிஃப்டா இருக்கும்? என்ன கிஃப்டா இருக்கும்? ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா.
Wow, I want.
அந்த You வாண்டா ஆயில புக் பண்ணு.
S. என்ன ஆயில் அது?
இது வந்து தலைக்கு வைக்கிற ஆயில். இதுதான் ஹையஸ்ட் ரிவ்யூ. டேண்ட்ரஃப் இருக்காது, தலை குளுமையா இருக்கும், கண்ணுக்கு குளுமையா இருக்கும், உடம்பு குளுமையாகும். உடம்பு குளுமையா இருந்தா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, அஜீரண கோளாறு இருக்காது. ஸோ ஹீட்டுனாலதான் நமக்கு எல்லாமே மாறுறது. இப்ப நாங்களாம் அலையிறோம்ல, இதெல்லாம் நான் வந்து வீக்லி டுவைஸாவது நான் கண்டிப்பா வச்சிடுறேன். ஸோ இதுல என்னென்ன வெந்தயம், கண்டிப்பா வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், மலை நெல்லிக்காய், கருவேப்பிலை, ஆமணக்காயில்.
இப்பதான் நான் அதை பார்த்துட்டேன்.
அடுத்தது சோ இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா மரச்செக்கு.
இப்பதான் பார்த்துருக்கேன். அது எங்க வாங்கினான்னு கேட்கலான்னு.
மரச்செக்கு எது
ஆறுமுகம் அரண்டு மருந்துகள்னு போட்டு.
எனக்கு கிஃப்ட் தானே, உனக்கு நான் வாங்கி தரேன், நான் உனக்கு வாங்கி தரேன், பொறுமையா. சோ மரச்செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய். சோ இது தனி ஸ்பெஷல், இதெல்லாமே தனி ஸ்பெஷல் உங்களுக்காக சூப்பரா ஃப்ரம் மும்பையா. வணக்கம் மங்களா ஐயர் மேம். சோ கண்டிப்பா புக்கிங் போட்டுக்கோங்க. எந்த ஊரா இருந்தாலும் எந்த ஸ்டேட்னாலும் அனுப்புது இந்த பொண்ணு. தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடுறான், தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறான். ஆனா ஒரு லிட்டர் அரை லிட்டர் வாங்குறவங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். கால் லிட்டர் இருநூறு M L, hundred M L, thirty M L, thirty M L பாட்டிலுங்க. ரோசாத்தி ராசாப்பூ தேர்ட்டி எம்எல் பாட்டில் இல்லைன்னு வச்சுக்கோ மேம். தேர்ட்டி எம்எல் பாட்டில் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. வித்யா தொலைச்சிருக்கான். இன்னைக்கு என்ன பண்றேன்னா கிளீனிங்ன்ற பேர்ல எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எல்லாத்தையும் தேடி கொடுத்துருவேன். கரெக்ட் தானே புஷ்? தேர்ட்டி எம்எல் பாட்டில கீழே போட்டிருக்கான். நம்ம இதுல தேர்ட்டி எம்எல் வாங்கி நீங்க வச்சு பாருங்க, அந்த குட்டியா தேர்ட்டி எம்எல் இருக்குல்ல, அதுதான் இப்ப பார்லர்ல எல்லாம் ஹாட் ஆயில் மசாஜ் யூஸ் பண்றாங்க தலைக்கு. பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி உங்கள்கிட்டே கொடுத்துருவாங்க. அது எப்படி யூஸ் பண்ணா, அது கொதிக்க வச்சிடாதீங்க அந்த எண்ணெயெல்லாம். கொதிக்கிற தண்ணியில ஒரு கப்புல இந்த எண்ணெயை ஊத்தி வெது வெதுப்பா கை பொறுக்கிற சூட்ல அப்படியே வச்சு மசாஜ் பண்ணி குளிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. உடனே குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ரெண்டு நாள் கழிச்சு கூட நீங்க குளிக்கலாம். தலைக்கு மட்டும் தான் நான் சொன்னேன். ஆனா டெய்லி உடம்புக்கு குளிச்சிருங்க, அது நல்லது உடம்புக்கு. நான் சொன்னது தலைக்கு, இது just for jolly and fun, அவ்வளவுதான். சோ தலைக்கு வந்து ஆஹ் பத்தியா இப்ப எவ்வளவு கிளீன் பண்ற, அவ்வளவு கிளீன் பண்ற பாரு. இந்த பெருமை பண்ற உன்னை நினைச்சு எவ்வளவு குப்பை எடுக்கிற பாரு உள்ள. சோ தேர்ட்டி எம்எல் வந்து தனியாவே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இருப்பா சவுண்டோட. சோ அரை லிட்டர் அண்ட் ஒரு லிட்டர் இப்ப லான்ச் பண்ணிட்டாங்க மேம். இந்த அந்த அந்த வேப் இதுதான், அந்த ப்ரெஷர் தான் இதுல இருக்கு.
ஹலோ அண்ணி, ஆ சொல்லுங்க.
ஒரு லிட்டர் கிடைக்குது. பேக்கிங் வேற மாதிரி வரும், நல்லா இருக்கும் பேக்கிங்.
நான் வெளியில இருக்கேன்.
பாக்ஸ் போட்டு இதோட சீல் பண்ணி பாக்ஸ் போட்டு தனியா பேக்கிங் கொடுப்பாங்க.
ஒரு அரை மணி ஃபோன் பண்ணி ஒரு நிமிஷம் சார்.
சனா ஹேர் ஆயில் வேற லெவல். முருகா அப்படின்னு போடுங்க. வாங்குறவங்க எல்லாருக்குமே சர்ப்ரைஸா கிஃப்ட் வந்துரும். ஆனா வாங்கும் போது நீங்க முருகான்னு ஒரு கோடு போட்டீங்கனாலே உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். Thank you Mangala ma'am and love you Mangala ma'am.
ah.
Stay blessed.
Fit and healthy.
அவர் வீட்ல இருக்காருங்க.
Thank you பட்டு, thank you, thank you.
நான் கேட்டு சொல்றேன்.
தலை வணங்கி எல்லாருக்கும் நன்றி. நீங்க கொடுக்குற சப்போர்ட் கட்டு கடங்கல மேம். தலை வணங்கி தான் நன்றி சொல்லுவோம், கை கூப்பி.
ஹலோ.
அது கடவுளை கும்பிடுற மாதிரி தான். I bought ten bottles for oh சனாவா. Super Anitha ma'am, பெருமை பெருமை. நிறைய போயிட்டு இருக்கு மேம். ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம். பார்லர் வச்சிருக்கவங்க, கடை வச்சிருக்கவங்க, நான் தான் இங்க நான் தான் இவங்களுக்கு பிராண்ட் பண்ணியாச்சு. இதெல்லாம் எங்கேயோ ஆயில் வாங்கணும் தலைக்குன்னா செம்ம ரிவ்யூ. இது ஹீட்டே குறைச்சிரும், பாடியோட ஹீட்டே. க்ரோத், டேண்ட்ரஃப் பிரச்சனையவே எடுத்துரும். வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், சாஃப்டா இருக்கும், சூப்பரா இருக்கும், கெத்தா இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் ஆயிலுக்கு கொடுக்கறது இதுதான் எங்க கெத்து.
ஹலோ, ஏங்க, உங்க பேண்ட் சைஸ் என்னன்னு கேக்குறாங்க.
அடி தூள் இதுதான். ஸோ சூப்பரா இருக்கு. புக்கிங்க டக்குன்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? Dub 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 dub. Free shipping Tamil Nadu.
சொல்லிட்டாங்க.